ஆனால் நான் நினைக்கிறேன், எங்களுடைய பக்கத்திலேயும் சில நெருக்குதல்கள் இருக்குது. அவை அது இன்னும் ஒரு தீர்மானிக்கு வர இல்லை. அதால் தான் நான் நேற்றைய தினம் ஊடகத்தில் சென்று போய் ஒரு பொதுவான கோரிக்கையை வேண்டுகோளை நான் விட்டு, நான் யாரையும் நேரடியாக ஒரு கட்சியின் பேர் சொல்லல. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பேசியதை நான் வரவேற்று தான் இருக்கிறேன். அவர்களோடு நான் ஏற்கனவே தனியே தனியே பேசியிருக்கிறேன். அவை அவர்கள் மட்டுமற்ற மற்ற அதாவது சில இடங்களில் இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாண மாநகர சபையில் என்பிபி ஒரு 10 ஆசனங்களை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பாக இருக்கிறது. அது அந்த எங்களுடைய நிர்வாக அமைப்புக்குள்ளே ஒரு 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 திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அங்கத்துவத்தை கொண்டிருக்கிறது. இப்போ அதில் இருந்து நாங்கள் விடுபட்டு எங்களுக்குள்ளே எங்கள் சரிவலைக்கு அப்பால் யாருந்தாலும் தகுதி தராதரம் என்ற அதுக்கெல்லாம் அப்பால் எங்களுக்கு அந்த நிர்வாகம் எங்களுடைய கையில் வர வேண்டும் என்றால் என்னை பொறுத்தவரையில் இப்பொழுது எல்லா நிபந்தனைகளையும் தவிர்த்து சரியோ பொழியோ அதிக அளவு, நான் பெருமைக்காக சொல்லவில்லை அல்லது இருமாப்போடையும் சொல்லவில்லை, சரி, இப்போ ஜனநாயக ரீதிப்படி அதிகூடிய ஆசனங்களை அதிகூடிய அங்கத்தவர்களை பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி இருக்கிற காரணத்தினால எல்லா தமிழ் தேசியம் அல்ல தமிழ் கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற ஒரு நிலையில் தான் நேற்றைய தினம் நான் அந்த வேண்டுகோளை பகிரங்கமாக விடுத்திருக்கிறேன். எந்த ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் என்னுடைய வேண்டுகோள் பொருந்தும்.